அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கிளிநொச்சி நகரை சுத்தப்படுத்தும் நிகழ்விலே கிளிநொச்சி போலீசாரும் அதனுடன் இணைந்து கரைச்சி பிரதேச சபையினருடன் இணைந்து இலங்கை செஞ்சிலுவை சங்கமும் அதேவேளை கிளிநொச்சி சிட்டி லயன்ஸ் கழகம் இணைந்து இந்த நகரத்தை சுத்தப்படுத்தும் வேளையிலே இனிவரும் எதிர்காலங்களிலே மாதந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வை நாங்கள் செய்ய எச்சரிக்கின்றோம். நன்றி, வணக்கம். நன்றி செய்யாதனை இன்றை செய்க.
இன்றைய தினம் கிளிநொச்சி நகரப் பகுதியில் ஏ ஒன்பது வீதியின் இருமருங்கிலும் உள்ள திண்மக்கழிவுப் பொருட்களை அகற்றும் சிரமதான நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. இந்த செயற்பாட்டினை இலங்கை செஞ்சிலுவை சங்கம், கிளிநொச்சி சிட்டி லயன்ஸ் கழகம், கிளிநொச்சி போலீஸ் திணைக்களம், கரைச்சி பிரதேச சபையினர் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டிருந்தனர். கிளிநொச்சியின் ஏ நைன் வீதியின் இருமருங்கிலும் பொறுப்பற்ற விதமாக எறியப்பட்டிருக்கின்ற அல்லது முகாமை செய்யப்படாமல் இருக்கின்ற பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் மதுபான போத்தல்கள், வெற்று போத்தல்கள், பொலித்தீன் பைகள் உட்பட திண்மப் பொருட்களை அகற்றுகின்ற இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டது. அண்மை காலமாக கிளிநொச்சி பிரதேசத்தின் ஏ நைன் வீதியின் இருமருங்கிலும் பொதுமக்களின் பாவனைக்கு உட்படுத்தப்படுகின்ற அல்லது பாவனைக்கு உட்படுகின்ற பல கழிவுப் பொருட்கள் இந்த வீதியின் இருமருங்கிலும் தேங்கி கிடப்பதை அவதானித்த சமூக ஆர்வலர்கள் இது தொடர்பிலே குறித்த அமைப்புகளோடு கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து இந்த அமைப்புகள் இணைந்து இன்று பாரிய அளவிலான இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுகின்ற செயற்பாட்டை மேற்கொண்டிருந்தனர். அவ்வாறு இந்த பொருட்களை அகற்றுகின்ற செயற்பாடுகளின் போது சில விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பொருட்கள் மக்கள் பொறுப்பற்ற விதமாக இருக்கின்ற அதே வேளை சில திணைக்களங்களுக்கு, ஏ நைன் வீதியின் அருகோடு இருக்கக்கூடிய சில திணைக்களங்களுக்கு முன்னால் கூட அவர்கள் கூட தங்களுடைய முன்பக்கத்தை முறையாக பராமரிக்காமை, முகாமை செய்யாமை போன்ற செயற்பாடுகளையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பெருமளவான அரச திணைக்களங்கள் ஏ நைன் வீதியின் இருமருங்கிலும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நகர்ப்புறத்திலே இருக்கக்கூடிய வர்த்தகர்களும் தங்களுடைய வணிக நிலையத்தின் ஊடாக கிடைக்கக்கூடிய அல்லது வெளியேற்றக்கூடிய கழிவுப் பொருட்களை முறைமையாக வெளியேற்றாமை அல்லது முகாமை செய்யாமை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த செயற்பாடுகள் இவ்வாறு சிரமதானங்கள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் தொடர்ந்தும் இதே நிலைமையை அடையும் என அந்த சிரமதானத்திலே பங்கு பெற்றிய பலர் குறிப்பிட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக எதிர்காலத்திலே போலீஸ் திணைக்களத்தினரும் கரைச்சி பிரதேச சபையினரும் இந்த முகாமைத்துவம், அதாவது கழிவுப்பொருள் முகாமைத்துவத்தை முறையாக மேற்கொள்ளாத வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் அல்லது ஏனையின் வீதியின் இருமருங்கிலும் சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் முறைமையாக அதை பேணாத பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதுதான் இதற்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும் என பலரது கருத்து அங்கே வெளிப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில வந்து இன்றைக்கு ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் எங்களோட ரெட் கிராஸ் அணியினர், லயன்ஸ் கிளப் பொது அமைப்புகள் சேர்ந்து இன்றைக்கு ஒரு சிரமதான பணியை மிக பிரம்மாண்டமா வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்துல செய்து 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 கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு எங்களோட கிளிநொச்சி மாவட்டம் வந்து ஒரு குப்பை மேடாக மாறிக்கொண்டு இருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. எங்களோட முன்னோர்கள் இந்த சூழலை பாதுகாத்து ஒரு அமைப்பாக எங்களுக்கு தந்துட்டு போயிருக்கணும். அதே மாதிரி இந்த இந்த எங்களுடைய சூழலை வந்து அடுத்த சந்ததிகளுக்கும் இனி வார பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சரியான முறையில கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிக மோசமான நிலையில தான் கிளிநொச்சி வந்து இருக்குது. இந்த குப்பையில குப்பையில அடிப்படையை பார்க்க பொலித்தீன்கள், அதாவது இந்த தண்ணி போத்தில், ஜூஸ் போத்தில்கள், அந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், அது மட்டும் இல்லாம மதுபாவனை பாவிக்கிற மதுபாவனை போத்தில்கள், அந்த டின் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இந்த வீதியோரங்கள்ல வந்து காணக்கூடியதா இருக்குது. இது இதை வந்து நாங்கள் எப்படி தீர்க்கலாம்? இது வந்து மக்கள் வந்து ஒரு பொறுப்பின்மையில செயற்படுற மாதிரி தான் தோணுது பார்க்கும் பொழுது. ஏன்னா இவ்வளவு ஒரு நாங்கள் ஒரு நாள் இந்த கிளீனிங் செய்யும் பொழுதே இவ்வளவு குப்பையில எங்களை எடுக்க முடியுதுன்றா என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இப்ப வந்து இப்பத்திய சிச்சுவேஷன்ல வந்து கிளிநொச்சியை பொறுத்தவரையில குப்பையில் அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. அதை நாங்கள் எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று சொன்னால் இந்த மெயினை அண்டிய, அதாவது ஏ நைன் ரோட் அண்டிய கடைகள், இப்ப தனியார் நிறுவனங்கள் அல்ல அல்லது அரச நிறுவனங்கள் வந்து அவங்க பாவிக்கிற அந்த பொலித்தீன்கள், அந்த போத்தில்களை வந்து ஒரு டஸ்ட்பின் வச்சு அதை ப்ராப்பரா அதை கழிவுகளை வந்து டஸ்ட்பின்ல போட்டு எடுக்கக்கூடிய மாதிரியும் வந்து இதை வந்து அப்படி செய்யலாம். ஸ்கூல்கள் அதெல்லாம் பொதுவாக அப்படி இல்லாத காரணத்துல தான் இந்த இடம் வந்து இப்படி குப்பை மேடா இருக்கிறத வந்து காணக்கூடியதா இருக்குது. இன்றைய தினம் நாங்கள் வந்து அதை கிளீன் பண்ற ஒரு வேலை திட்டத்தை வந்து நான் செய்து கொண்டிருக்கோம். சரியான வேலை திட்டங்களை வந்து இப்ப தனியார் நிறுவனங்களோ இல்ல தனியார் கடைகளோ பொது நிறுவனங்களுக்கு வந்து தெரியாத விஷயம் வந்து இல்ல. இது வந்து கட்டாயம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை வந்து இது எப்படி வந்து இதுக்கு இதை நாங்கள் நிறுத்தலாம், இல்லாட்டி இதை எப்படி நாங்கள் ப்ராப்பரா கையாளலாம்னு சொன்னா இந்த குப்பை சம்பந்தமான இந்த வேலை திட்டத்துக்கு பிரதேச சபையும் போலீசாரும் இறுக்கமான ஒரு சட்ட நடவடிக்கையை வந்து எடுப்பாங்களா இருந்தால் இது வந்து குறையறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ப்ராப்பரா டஸ்ட்பின் மூலமா இந்த குப்பையை அகற்றுறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. இதை வந்து மேற்கொள்றது கொஞ்சம் போலீசாரும் பிரதேச சபையும் இதை மேற்கொள்வாங்கன்னு நம்புறோம். அது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். அவை சட்ட ரீதியான முடிவுகள் எடுத்தினோம்னா.